இலங்கையில் இலங்கை இராணுவத்திற்கும் ஈழப் போராளிகளுக்கும் இடையே இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அது. ஈழத் தமிழர்கள் மீதான இனப்படுகொலைக்கு இந்திய அரசு துணை போகிறது என்று தமிழ்நாட்டில் பெரும் போராட்டம் வெடித்துக் கொண்டிருந்தது. தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் பலவும் போராட்ட களத்தில் குதித்திருந்தன. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் புளியநல்லூரைச் சேர்ந்த முத்துக்குமரன் என்ற இருபத்தி எட்டு வயது இளைஞர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் மத்திய அரசு அலுவலகங்கள் இருக்கும் சாஸ்திரி பவனுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று காலை வந்தார். திடீரென ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பிய முத்துக்குமரன், இலங்கை இராணுவத்தால் கொன்று குவிக்கப்படும் ஈழத்தமிழர்களை காப்பாற்றுங்கள் என்று குரல் எழுப்பியபடியே தான் கையோடு கொண்டு வந்திருந்த மண்ணெண்ணெயை ஊற்றி தீயை பற்ற வைத்துக் கொண்டார். அப்போது அவர் கையில் இருந்த துண்டு பிரசுரங்கள் காற்றில் பறந்தன. அவற்றில் ஈழ போராட்டத்தை ஆதரிக்கும் வார்த்தைகள் நிரம்பி இருந்தன. உடல் முழுவதும் தீ எரிந்த நிலையில் ஓரிடத்தில் சாய்ந்து சரிந்து விழுந்தார் முத்துக்குமரன். மீது எரிந்து கொண்டிருந்த தீ அணைக்கப்பட்டு அவரை உடனடியாக காவல்துறையினர் கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர்.